திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் மங்கலம்புதூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மணிகண்டன், ஏழுமலை, குணசேகரன், துரைராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் குமரவேலன் தலைமையில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை மேற்கு மாவட்ட செயலாளர் ஜி.கே. கதிரவன் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியை ஏற்றி இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பார்த்திபன், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பச்சையப்பன், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சுரேஷ், ஒன்றிய தொண்டர் அணி செயலாளர் ரஞ்சித்குமார், துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய வழக்கறிஞர் பிரிவு பிரசாந்த் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர் உள்ளிட்ட தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.